அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய உடல் அமைப்பு, சிம்ம ராசியில் பிறந்தவங்க சின்ன வயசுலேயே ஒல்லியான தோற்றம் உடையவர்களாய் இருந்தாலும் காலம் செல்ல செல்ல உடல் பருமனாக, பருமனுக்கேற்ற உயரம், உருண்டையான முகம், அழகான கண்கள் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க பேசும்போது கைகளையும் கண்களையும் அசைக்காமல் இருக்கவே முடியாது. முன்கோபம் அதிகமா உள்ளவங்க என்றாலுமே அனாவசியமா கோபப்பட மாட்டாங்க. அழகான கண் இமைகள் இருக்கும். கண்களாலேயே பல கதைகள் பேசும் ஆற்றல் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுடைய குண அமைப்பு, சிம்ம ராசியில பிறந்தவங்க வீரமும் தைரியமும் நிறைஞ்சவங்க. இருந்த இடத்திலிருந்தே அனைவரையும் ஆட்டி வைக்கும் அஞ்சா நெஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி யாவும் இவங்களுக்கு இருக்கு. சூதுவாது அறியாமல் அனைவரையுமே எளிதில் நம்பி விடுவாங்க. முக ஸ்துதிக்கு அடிமையாவர் என்பதை புரிந்து கொள்ளும் உடனிருப்பவர்கள் இவங்களை புகழ்ந்து பேசியே காரியங்களை சாதித்து கொண்டு பின்னால திட்டுவாங்க. ஆனா பிறர் பழிச்சொற்களுக்கு செவி சாய்க்காமல் தனது விடாமுயற்சியால் பல்வேறு சாதனைகளை இவங்க செய்வாங்க. இவங்களுடைய அமைதியான தோற்றத்தை கண்டு ஏமாற்றி விட முடியாது. வீண் சண்டைக்கு போகாதவர் என்றாலும் வந்த சண்டையை விடாமல் இரண்டுல ஒண்ணு பாத்திரணும் அப்படிங்கிற முடிவோட இருப்பாங்க. அதுலயுமே தனக்கு இடையூறு செய்பவர்களை வேரோடு களைந்து பின்னர் தான் நிம்மதி அடைவாங்க. தனக்கு நிகர் இல்லாதவங்க கிட்ட பழகுவதை தவிர்ப்பாங்க. வாழ்க்கையில பல தோல்விகளை கண்டாலுமே இறுதியில வெற்றி இவர்களுக்கே. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு வராதால தன்னை போலவே பிறர் நடந்து கொள்ள வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு நியாயமா தோன்றும் எல்லாமே மற்றவங்களுக்கு நியாயமா தோன்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதால் நிறைய பேரோட பகைமை எளிதில் சம்பாதித்து விடுவாங்க. இருந்தாலும் தங்களுடைய திறமை, சாமர்த்தியம் போன்றவற்றால எளிதில் தனித்து நின்று போராடி வெற்றி பெறுவாங்க. முன்கோபப்பட்டாலும் தான் செய்த தவறு என தெரிந்தாலும் உடனே மன்னிப்பு கேட்பாங்க. பெரிய தவறு எளிதில் மன்னிக்கும் சுபாவம் கொண்ட இவங்க சிறிய விஷயத்த பெரிதாக்கி விடுவாங்க. இவங்களுடைய மன வாழ்க்கை, சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையான திருப்திகரமா அமைவதில்லை. இவங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை சொந்தத்தில் அமையாது. அந்நியத்தில் அமைந்தாலுமே மன வேற்றுமைகளுடன் தான் வாழ்க்கை நடத்த முடியும். அடக்கியாளும் குணமும் சந்தேக மனப்பான்மை கொண்டவர்களால கருத்து வேறுபாடுகள் நிறையவே ஏற்படும். திருமணத்திற்கு பின்னரும் கூட்டு குடும்பமாக வாழ்வதை விட தனித்து வாழ்வதை விரும்புவாங்க. குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்வார். வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலுமே மன மகிழ்ச்சி காணப்படும். இவங்களுடைய பொருளாதார நிலை, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு வருமான நிலை சிறப்பாகவே இருக்கும். எதிர்பாராத வகையில் அதிக செலவு ஏற்பட்டாலும் தன்னுடைய தேவைக்கேற்ப எந்த விதத்திலாவது பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்வாங்க. உயர்தரமான பொருட்களையே வாங்க விரும்பும் என்பதால செலவுகளை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. உத்தியோகத்துல தொழிலையோ ஊதியம் பெறுவது ஒருவாறு இருந்தாலும் தன்னுடைய சாதுரியமான சாமர்த்தியத்தால பண வரவுகளை பெருக்கிக் கொள்வாங்க. கடன் வாங்குவது என்பது இவங்களுக்கு பிடிக்காது. கடன் வாங்கினாலும் அதை நியாயமா திருப்பி செலுத்தி விடுவதால கடன் இவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. தன்னுடைய சுய சம்பாத்தியத்தால வீடு, மனை போன்றவற்றை அமைத்துக் கொள்வாங்க. வண்டி வாகன வசதிகள் உண்டாகும். ஆடம்பரமான உடைகளை, நவீன பொருட்களையும் அதிக விரும்புவதால் மிகுந்த செலவாளியாகவும் இவங்க காணப்படுவாங்க. புத்திர பாக்கியம். சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அதிக ஆண் பிள்ளைகளை பிறக்கும். முன் யோசனை அதிகமா உடையவர்கள் என்பதால் பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்ளுவாங்க. கடவுளோட பரிபூர்ண ஆசிரி பெற்ற சிம்மராசிக்காரர்கள் என்பதால் புத்திர வழி அனுகூலமான பலன்களை அடைவாங்க. இவங்களுக்கான தொழில். சிம்ம ராசியில பிறந்தவங்க அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. அரசியல் மற்றும் வியாபாரத்துல ஈடுபட்டாலும் நல்ல பெயர், லாபம் கிட்டும். வழக்கறிஞர் பணி, சங்கீதம், கவிதை இயற்றுதல், உணவு தானியங்கள் தயாரித்தல், மூலிகை மருந்து செய்தல் போன்றவற்றில் லாபம் கிட்டும். பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் எங்கும் அதிக காலம் தங்க மாட்டாங்க. அடிமை தொழில் விரும்பாதவங்க என்றாலுமே உத்தியோகத்தில் இருந்து முன்னுக்கு வர முடியாது. அதுவே தொழிலாளிகளான மிகவும் எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கும். கலைத்துறையில் இவங்க இருந்தா பிரகாசிக்க முடியும். என்றாலுமே பண வரவுகளை எதிர்பார்க்க முடியாது. சற்று முன்கோபம் அதிகமா உடையவர் என்பதால் இவர்களால் மற்றவர்களோட ஒத்து போவது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். இவங்களுக்கு ஏத்த உணவு வகைகள் கிழங்கு வகைகள் நீக்கி கீரை வகைகள் உணவுல அதிகம் சேர்த்துக் கொள்வது நல்லது. நார் சத்துள்ள பழங்களை உணவுல அதிகமா சேர்த்துட்டு வந்தா மலச்சிக்கல் ஏற்படாது. எண்ணெய் பொருட்களை தவிர்ப்பது இவங்களுக்கு நல்லது. கொழுப்பு அதிகமாவதை தடுக்கணும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 1, 2, 3, 9, 10, 11, 12, 18. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் மற்றும் ஞாயிறு. அதிர்ஷ்டமான கல் மாணிக்கம். திசை கிழக்கு. இவங்களுடைய அதிர்ஷ்டமான தெய்வம் சிவன். நன்றி, வணக்கம்.